பணம், தொழில், தொழில் லாபம், வருமானம் கலப்பி எடுக்க போறீங்க. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை அவர் வசத்திட்டே போவார். பயணங்கள் நன்றாக இருக்கும். பெருத்த பணத்தை பார்த்துடலாம். நல்லா பிளான் பண்ணலாம். குட்டியா ரிஸ்க் கூட எடுக்கலாம். நாம் எதை தேடுகின்றோமோ அது நம்மை தேடுகின்றது. நம்ம மனசுல என்ன தோன்றுதோ அது அப்படியே வெளியில தெரியுமாமா. அட்டி பின்னி எடுக்கலாம். இந்த முப்பது நாட்கள் பயன்படும். அடுத்த முப்பது நாட்களும் பயன்படும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இந்த வீடியோ துலா ராசிக்கு இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. நண்பர்களே, ரொம்ப சிம்பிள்.
ஆ செஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கு ஆக்சுவலி எனக்கு. கொஞ்சம் நல்ல மோட்டிவேட்டிங்கா இருக்கு.
Okay ma'am.
நான் வீடியோஸ் வந்து லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸா நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அவரோட எல்லா வீடியோஸும் நைன்டி பர்சன்டேஜ் பார்த்துருவேன். நல்லா தான் இருக்கு. எனக்கு வந்து மோட்டிவேட்டிங்கா தான் இருக்கு.
சந்தோஷம் மேம், சந்தோஷம் மேம். ஓகே மேம், ரொம்ப நன்றி மேம்.
துலா ராசிக்கு ராகு கேது எக்ஸலன்ட். ஏன் எக்ஸலன்ட்னா, ராகு ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்காரு அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். இந்த மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் குரு சேர்றது நல்லதில்லை ஆக்சுவலி. ஆனால் ஜமாளிக்கக்கூடிய அளவுக்கு அவர் இருக்கார். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் ஏழுக்கு அது ஏழாம் வீட்டையே பார்க்குறான். ரெண்டு பன்னெண்டு எட்டு ஏழுக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது ஒரு வகையான தோஷம் தான். அதே டைமில் சனி ஆறாம் வீட்டில் வக்கரம், வக்கர சனியும் செவ்வாய் ஒன்றுக்குன்னு பார்த்துக்கிறாங்கிறது ஒரு நல்ல பாயிண்ட் தான். அப்போ அப்படியே நான் பலனுக்குள்ள வர பாருங்களேன். அப்போ துள ராசிக்கு உடம்புக்கு மனசுக்கும் நீங்கள் சுருக்கமாக கேட்டீங்கன்னா தொழிலும் தொழில் லாபமும் எக்ஸ்ட்ராடினரி. பணம், தொழில், தொழில் லாபம், வருமானம் கலப்பி எடுக்க போறீங்க. பர்சனல் லைஃபு இங்கெல்லாம் தான் சின்ன சின்ன எரர் இருக்குது. நான் கரெக்டாக பிரித்து சொல்கிற மாதிரில ராசியை சுக்கிரன் குருவோட. அப்போ இந்த உடம்பு மனசும் லைட்டாக ஒரு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் ஆசிலேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, ஆறாம் வீட்டில் சனி வக்கரம், ஆறாம் வீட்டில் செவ்வாய் பார்க்கிறோம், இதெல்லாம் ஒரு சைடில். ஆனால் நம்முடைய ராசியாதியோட குரு மூன்றுக்கும் ஆறுக்கு அதிபதி சேர்றான் ஒன்பதாம் வீட்டிலங்கிற பொழுது அது ஏதோ ஒரு வகையில் உடம்புக்கு மனசுக்கு நல்லதில்லை. உங்களுடைய திறமையை கூட கரெக்டாக வெளிப்படுத்துறதுக்கு விட மாட்டான். சுக்கிரன் குரு சேர்க்கை ஒன்பதாம் வீட்டில் இருந்துச்சுன்னா முழு திறமை வெளியில் வராது. நீங்கள் ரிஸ்கெல்லாம் எடுக்கவே கூடாது. கண்மூடித்தனமான முடிவுகள் எடுக்கிறது மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்துரும். அதை தவிர உடம்பு அண்டர் கண்ட்ரோல். அதே மாதிரி குடும்பம், பேச்சுவார்த்தை, நம்முடைய ஸ்டேட்டஸ், ஃபேஸ் வேல்யூ இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிருங்க ஃபேமிலி லைஃப்ல. ஏன்னா உச்சம் பெற்ற உச்ச வீடு எது? விருச்சிக ராசி வந்து ராகுக்கும் கேதுக்கும் உச்ச வீடு. லாபஸ்தானத்துக்கு இருக்கிற கேது வந்து தனகுடும்பஸ்தானத்தை பார்க்கறனால ஆஸ் it is அந்த லாபம், வெற்றி, பணம் எல்லா வீடு வந்து சேருது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை அவர் வசத்திட்டே போவார். ஜென்ரலாக விட்டுட்டீங்கனாலே ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, பணம் இருக்கு. கான்சென்ட்ரேட் பண்றதுங்கிற பேர்ல குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை கலரி அங்க சண்டை சச்சரவு வரலான்னா வரலாம். காரணம், அந்த குடும்பஸ்தான செவ்வாய் போய் உங்களுக்கு பன்னெண்டா மறைஞ்சிருக்கும். ஏன்னா அவன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. சரி, ஏழாம் வீட்டுக்கு மறைந்து பார்க்கறதுங்கிறது இல்லை. ஏழாம் வீட்டுக்கு அதிபதி மறைந்து பார்க்கறதுனால சிறப்பு கிடையாது. ஏழாம் வீட்டுக்கு இதே செவ்வாய் மூன்றாம் வீட்டில் மறைஞ்சு பார்க்கலாம். ஏன்னா மூன்றாம் வீடு மறைவு ஸ்தானங்களுடைய செவ்வாய்க்கு நல்ல வீடு. விரயஸ்தானங்கிறது வந்து செவ்வாய் தோஷத்தையே கொடுத்துட்றான். அப்ப லைஃப் பார்ட்னரோட, நண்பர்களோட, கூட்டாளிகளோட அப்படியே கேஷுவலாக கடந்து போயிடணும். ஏன்னா அப்படியே கேஷுவலாக கடந்து போயிட்டீங்கன்னா வசதி, அந்தஸ்து, மரியாதையில் எந்த பிரச்சனையுமே இல்லை. சீரியஸ் டிஸ்கஷன் வேண்டவே வேண்டாம். தைரியமான முடிவுகளை எடுக்கவே வேண்டாம். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்தில் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் புதன் கொஞ்ச காலம் சூரியனோட சேர்ந்திருக்கான். அது வந்து ஆவணி ஒன்று பதினேழு காலையில் ரெண்டு மணி வரைக்கும், ஆகஸ்ட் பதினேழு. இருபத்தி ஒன்று காலையில் ரெண்டு மணிலேருந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ரெண்டு பேருமே யோககிரகங்கள். அப்போ தொழில்ஸ்தானம் ஆட்டோமேட்டிக்காக ராயல்னு சொல்கிறோம். அதை விட முக்கியம் அங்கே இருக்கிற சூரியன் புதனோ அல்லது புதன் சுக்கிரனோ சுகஸ்தானத்தை பார்த்துருவோம். அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி. பயணங்கள் நன்றாக இருக்கும். கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், கொஞ்சம் போட்டி போடலாம், போட்டியில் ஜெயிக்கலாம், இடத்த மாற்றிக்கலாம், முன்னேறதுக்கு முயற்சி பண்ணால் கிடைக்கும். அப்போ இது முன்னேறதுக்கு முயற்சி பண்ணால் நல்ல வாழ்க்கையை அடையக்கூடிய காலமாக எடுத்துக்கலாம். குழந்தைங்க, குடும்பம் அப்படின்னு பார்க்குற பொழுது கொஞ்சம் குவைட்டாக போயிருங்க. பெயர் புகழ் மரியாதைலாம் ஒரு பேரு மரியாதைக்காக எதையும் செய்யாதீங்க. ஏதோ லாபம் நிம்மதி கிடைக்குது, நீங்கள் அப்படியே கன்டினியூ பண்ணிடுங்க. எதிரியை ஜெயிக்கலாம், போட்டியை ஜெயிக்கலாம். அப்புறம் எதிரிங்கிற வார்த்தையை நான் உச்சரிக்க மாட்டேன் ஜென்ரலாக. ஏன்னா எதிரியை நம்முடைய வெளிமனதனால ஜெயிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஜெயிச்சிருவீங்களான்னா உங்களுடைய வெளிமனது திறமையாவது ஜெயிக்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கலெக்டரு, நீங்கள் எஸ்பி, எஸ்பி உங்களுக்கு தெரியும், கலெக்டர் உங்களுக்கு தெரியும்னு நீங்கள் ஜெயிச்சு தான் நினச்சிக்குவீங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. உங்களுடைய ஆள் மனது பலமாக இருக்கிறனால நீங்கள் எஸ்பிக்கு ஃப்ரெண்டு, கலெக்டர் ஃப்ரெண்டு. ஆள் மனது எதுதான், அந்த ஆள் மனதான் முடிவுன்னு நீங்கள் ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு. அப்போ அந்த ஆறாம் வீட்டுக்கு சனி வக்கரம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களை எதிரி இல்லாமல் பண்ணும். போட்டியை ஜெயிக்கலாம், கடனை அடைக்கலாம், புது கடன் வாங்கலாம், லைஃப் நல்லா எடுத்துட்டு போகுது. லைஃப் பார்ட்னர்கிட்ட பொறுமையாக போயிடும். அடுத்த பாயிண்ட்டுக்கு வர முன்னால் நம்மள அவசியம் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். இது ஜோதிடம்னா பாருங்க, ராகு சனி குரு வருஷத்துக்கு ஒரு முறை மாறா, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறான், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்துக்கணும். சூரியன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா அசுர கிரகங்கள் மாசத்துக்கு ஒரு முறை, ஒன்றரை மாசத்துக்கு முறை. புதன் சுக்கிரன் இருபது நாளைக்கு ஒரு முறை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. இது எல்லாத்தையும் இந்த எட்டு கிரகத்தையும் நம்ம கிரீம் பண்ணி தான் இந்த பலனுக்குள்ள போயிடும். அத்தனையும் நான் அதில் நோட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அத்தனையும் இதில் வந்து நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இதை பார்த்து தான் இந்த பலனையும் நான் சொல்றேன். அப்போ நம்மளுடைய ஜோதிட அக்யூரசிங்கிறது உங்கள்கிட்ட பக்காவா இருக்கும். அடுத்து மனதை பத்தி சொன்னா அப்படியே மனசை பத்தி சொன்னா பார்த்தீங்களாங்க, ஒரு எதிரியை நினைத்து அதுல இருந்து வெளியே வர முடியாது. உங்களால எதிரியை ஜெயிக்கவே முடியாது. நீங்க ஜெயிக்கல, உங்களுடைய ஆள் மனது பலமா இருக்குது, நீங்க ஜெயிக்கிறீங்க. அப்போ ஆள் மனதை பலமா வச்சுக்கோங்க, நோயோ எதிரியோ கவலையோ கடனோ நம்ம ஜெயிச்சுக்கலாம். அப்போ where is our mind there we are living. மனசு எங்க இருக்குது அங்கே வாழ்றோம். அப்போ நம்ம ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே இருந்தாலும் மனசு ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே இருந்து தோத்து போயிடும். அப்போ இந்த மாதிரி அருமையான மனது துறையான கருத்துக்களை எங்கிட்ட கொண்டு வரும். மனது சார்ந்தது, ஜோதிடம் சார்ந்தது, தியானம் சார்ந்தது. அப்போ என்னோட என்னுடைய வீடியோக்கள் பார்த்து ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு எளிதாக இருக்கும் ஆக்சுவலாக நண்பர்களே. இப்போ அடுத்த பாயிண்ட் போவோம். இப்போ அடுத்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்னதாக அந்த நோய் நொடி தொந்தரவு சொன்னேன் இல்லைங்களா, அது வாய்ப்பு இருக்குது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜுக்கு ஸ்டமக்லேயோ செஸ்ட்லேயோ கேஸ்ட்ரிக் ட்ரபுளோ மைல்டான வயிற்று வலியோ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. உடம்பு பத்திரம் வச்சுங்க. தப்பாக இருக்கானா தப்பா இல்லை. அறிவும் திறமையும் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எவனையுமே சேலஞ்ச் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் குருவும் சேலஞ்ச் பண்ணால் சரியா இல்லை, ஜஸ்ட் போயிட்டே இருங்க. அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீமெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஜஸ்ட் கடந்து போயிரும். நீங்க ரொம்ப பயன்படுத்த வேண்டிய இடம் எது துலா ராசிக்குன்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் புதனும் சேர்றான். லாபஸ்தானத்துல கேது இருக்கான். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலையில் ரெண்டு மணிக்கு கேதுவும் சூரியன் சேர்றான் லாஸ்ட் ரெண்டு மாசத்துல. அப்ப லாபஸ்தானத்துல ரெண்டு கிரகம் ஆல்வேஸ் இருக்கிறான். ராகுவால் பார்க்க வேற படுறான். மூணு கிரகம் லாபஸ்தானத்துல இருக்கிறான். தொழில் ஸ்தானத்துல சூரியன் புதனும் சுக்கிரன் புதனும் இருக்கிறான். அப்ப நான்கு கிரகத்தினுடைய ஆளுமை தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்திலே, தொழில் ஸ்தானத்துக்கு ரெண்டு, லாபஸ்தானத்துக்கு ரெண்டு. பியூட்டிஃபுல்லா இருக்க போது இந்த முப்பது நாட்கள் தொழிலையும் தொழில் லாபத்திலையும். அப்ப இப்படித்தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கணும். அப்ப நீங்க தொழில் தொழில் லாபத்தில் வச்சுன்னா பெருத்த பணத்தை பார்த்துடலாம். நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க, நீட்டாக பிளான் பண்ணி அடிங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அடுத்த ஒரு ஐந்தாறு மாதங்களை இலக்கை கூட அடையலாம், அல்லது அடுத்த ஒரு வருடத்திற்கு வருமானம் வரக்கூடிய வாழ்க்கையை இப்போ துவங்கலாம். நல்லா பிளான் பண்ணலாம், குட்டியாக ரிஸ்க் கூட எடுக்கலாம். அப்போ இந்த காலகட்டம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான காலகட்டம். ஒருவேளை நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, நீங்கள் என்ன Contact பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்ணுறேன். இதில் நம்ம மெடிடேஷனையும் பயன்படுத்தலாம். ஏன்னா நானெல்லாம் ஒரு பொருளை உத்து பார்த்தா அந்த பொருள் நம்ம நோக்கி வரும். நிஜம், நாம் எதை தேடுகின்றோமோ அது நம்மை தேடுகின்றது. இப்போ எனக்கு தேவையான ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை என்னை தேடி வருதுன்னு நான் நினைக்கிறேன், தேடி வந்துடும். இப்போ நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த அந்த ஆப்ஜெக்ட் நம்ம நோக்கி வரும். அதுதான் முக்கியம். அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறு. என் ஆழ்மனதில் பதியப்பட்டிருக்கும் அதன் பிம்பத்திற்கேற்ப அது வெளிப்புறத்திரையில் ஒளிபரப்பப்படுகின்றது. நம்ம மனசுல என்ன தோன்றுதோ அது அப்படியே வெளியில தெரியுமாமா. அப்ப மனசுல தோண வைக்கிறதா ஜோதிடமும் தியானமும். ஸோ ஒருவேளை நல்லா அஸ்ட்ராலஜியில் கைட் பண்றதுக்கு யாரும் இல்லை, எனக்கு மெயில் பண்ணுங்க, அடி பின்னி எடுக்கலாம். இந்த முப்பது நாட்கள் பயன்படும், அடுத்த முப்பது நாட்களும் பயன்படும். ஏன்னா லாபஸ்தானத்தை சூரியன் கேது சேர்க்கை, அதன் பிறகு லாபஸ்தானத்தை கேது தொடர்றாரு, புதன் வேற அங்க இருப்பாரு. எக்ஸலண்ட். அப்போ பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு துலா ராசிக்கு நண்பர்களே. தொடர்ந்து எடுத்துட்டு போங்க, ஜெயிக்கிற வழி பாருங்க, நான் உங்களுக்கு பயன்படுவேன். ஏன்னா இந்த துலா ராசியில சுவாதி நட்சத்திரம் இருக்குது, ராகு குரு பார்வை, செவ்வாய் நட்சத்திரம் பன்னெண்டாம் வீட்டில், அதான் சித்தி நட்சத்திரம் மூணு நாலு, குரு நட்சத்திரம் ஒன்பதுல இருக்கிறான் சுக்கிரனோட. அப்போ எந்த நட்சத்திரத்துக்குமே கூட எக்ஸ்ட்ரீமான திறமை அறிவு இருக்குன்னு சொல்லி சேலஞ்சுக்கு போகணும்னு இல்லை. Quite and successful life. தொழிலை கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, ஜெயிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, ஊர் சுற்றுறீங்க, சண்டை சச்சரவெல்லாம் தவிர்த்துருங்க. Particular life partner, personal life, business partner, friends, அதை தவிர எல்லாமே அருமையாக இருக்கு. நன்றி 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 நன்றி.